தோழர்களே, உங்கள் அனைவருக்கும்
என்னுடைய மானை வழக்கணத்தை
தெரிவித்துக்கொண்டு நம்ம இந்த பதிவில் ரெண்டு மழுமட்டைகளை பார்க்க போகிறோம். ரெண்டும் போட்டி போட்டு நீ தற்குறியா இல்லை நான் ஆச்சரியக்குறியா, நீ கேலிக்குறியா இல்லை நான் அறிகுறியா அப்படின்னு சொல்லி போட்டி போட்டு நம்ம கிட்ட வந்து சிக்கிருக்கிறாங்க. அது யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம மணி அவர்களும், இன்னொரு பக்கத்தில் எல்லாருக்கும் பேர் போன நம்ம லூசி, அதாவது லூசுன்னு நீங்கள் அப்படி தான் படிச்சுக்கிறாங்க, கோளாறான மோகன் அண்ணனை தான் இந்த வீடியோவில் விலாவரியாக பார்க்க போகிறோம்.
வேற யாரு?
போம்மா.
ரேஷன் கடை இருக்கா இல்லையா?
கேட்ட சொல்லும் முதலியா இழிக்கிற.
பாண்டிச்சேரியில ரேஷன் கார்டு இருக்கு, ரேஷன் கடை உண்மையிலேயே இல்ல.
ரேஷன் கடையெல்லாம் பாண்டிச்சேரியில் இருக்குது. இங்கே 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 ஒரு சரஸ்வதி ஒயின்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது, இங்கே சிவகாமத்தில் ஒன்று இருக்குது, பணப்பேட்டில் ஒரு மூணு நாள் இருக்குது.
தலைவர் பேசிய பிறகுதான் பாண்டிச்சேரியில இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்றதே எனக்கு இப்பதான் தெரியுமே.
நீ ஒரு மழுமட்டை, உனக்கு எதுவுமே தெரியாது. ரங்கோலா மணி என்ன
எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுதை மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
கழுத மக்கள் பையனுக்கு இவ்வளவு பெரிய அறிவா?
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்கும்.
பார்த்து படித்து தற்குறியாக மாறிடுவாங்க அவங்களும். ஏன்னு சொல்லுங்க, எங்கள் அண்ணனே ஒரு தற்குறி தாண்டா.
ஐயா செங்கோட்டையன் அவர்கள் வந்திருக்கிறாங்க, ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர் வர்றேன்னு சொல்றாங்க, அவர் எப்ப வருவாரு? அவரும் வராரு, அவர் தனியா வரல, கூட இவரையும் கூப்பிட்டு வர்றாரு. அவரும் வராரா?
See this one, see this is classic.
என்ன சிங்காரம், என்ன சோப்பும் கையுமா குளிக்கவா?
அதெல்லாம் காலையிலேயே முடிச்சிட்டேன், இப்ப குளிக்க போறேன்.
ஆஹா, நான் சோப்போட பார்த்த உடனே ஒருவேளை குளிக்கத்தான் போறியோன்னு நினைச்சுக்கிட்டேன்.
நீ குளிக்க தான் போறியோ நினைச்சேன்.
அதெல்லாம் நான் செய்யறது இல்ல, இப்ப குளிக்க போறேன், குளிக்க.
அறிவாளிங்க எங்கள் அண்ணங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு டஃப் கொடுக்குறாங்க. நீ முட்டாளா நான் முட்டாளான்னு பார்த்து. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எப்படி தெரியுமா தோணுது, இன்னும் கொஞ்சம் நமக்கு சின்ன பசங்க சுற்றி நடக்கிறீங்களே, அறிவு இரவு கொஞ்சம் வளர்ந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மணி என்ன, நீ என்ன நினைக்கிற சொல்லுங்கண்ணே.
விளையாடு ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு. இப்போ தமிழக வெற்றி கழகத்துல வந்து எல்லாம் சின்ன பசங்களா இருக்கிறாங்க, இன்னும் அடுத்த கட்ட வளர்ச்சி நோக்கி அவங்க போல
நான் முத முதல்ல பேசும்போது நம்ம மணி அண்ணனையும் நம்ம ராஜ் மோகன் அண்ணனையும் ஒரு மழுமட்டன்னு சொன்னேன். நான் ஏன் அப்படி சொன்னேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
தோணுச்சு. இப்போ தலைவர் வந்து பொருளாதாரத்தை மேம்படுத்தி ஒரு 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 வீடு, ஒரு காரு, ஒரு பைக் இருக்கக்கூடிய அளவில் பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய வகையில் நம்முடைய ஆட்சி இருக்குன்னு தான் தலைவர் சொன்னார்.
ம்.
ஆனால் இங்கே சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இலவசமாக கார் கொடுக்குறாரு, இலவசமாக வீடு கொடுக்குறாரு, இலவசமாக பைக் கொடுக்குறாரு அப்படின்னு.
விஜய் அவர்கள் பைக்கு கொடுக்கன்னு தான் சொன்னார் பாண்டிச்சேரியில், சரிங்களா? அதை அப்படியே வச்சுக்கோங்க, அது நமக்கு தேவையில்லை. அந்த வீடியோ சோர்ஸை தூக்கி போட விருப்பம் இல்லை நமக்கு. இந்த பக்கத்தில் ஈரோடில் ஒன்று பேசியிருப்பார்,
நான் சலுகைகளுக்கு எதிரானவன் கிடையாது.
இலவசத்தை உங்கள் நொன்னை கொடுக்க போகிறார் வெண்ண, தெரிஞ்சுக்கோங்க அண்ணன். என்னண்ணே பற்றியா போகிற போக்கில் வெண்ணன்னு சொல்கிறது ஆக்கிட்ட பற்றியா? ஏண்ணே கொஞ்சம் மல்மட்டே இருக்காதுண்ணே. உங்கள் அண்ணன் பேசுகிறதே பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், பதினெட்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், ரெண்டரை நிமிஷம் தான் மொத்த கண்டென்ட்டே. அந்த பேசக்கூடியதை கொஞ்சம் காது கொடுத்து கேளு. tvk டிவிகேன்னு ஒப்பாரி வச்சிங்கன்னா என்ன பேசுகிறாங்கிறதே தெரியாது, சரியா? அண்ணன் கொஞ்சம் கேளு, இலவசத்தை கொடுப்பாரு உங்கள் நொன்னை தான் சொல்லியிருக்காரு, கேட்டுட்டு பேசுனேன். கரூர் சம்பவத்தில் நம்ம அண்ணன் எங்கள் சென்னையில் போய் தான் பார்த்தோம்மா, சென்னையில் போய் அவங்கள வர வச்சு பார்த்தாரு. அது என்ன காரணம் மிஸ்டர் மைக் மோகன்?
ஒதுக்க முடியாதுன்னா அப்ப இது ஈகோ இஷ்யூ.
ஓ, ஈகோ இஷ்யூண்ணே இருக்குது. எங்கள் அண்ணன் ரொம்ப ஈகோ பிடிச்ச ஒருத்தர். ஈகோனா உங்கள் வீட்டு ஈகோ எங்கள் வீட்டு ஈகோ கிடையாதுங்க, பெரிய ஈகோ பிடிச்சவர். சொல்ல போனால் எங்கள் அண்ணன் கொஞ்சம் சூடாக சுண்டல்
விஜய் தம்பி ஃபுல்லாக மெண்டலு.
அப்படிப்பட்ட ஆள் எங்கள் அண்ணன். இவ்வளோ ஈகோ பிடிச்ச நம்ம விஜய் அவர்கள் கரூரில் இவர் கூட்டத்துக்கு போக போய் பாதிக்கப்பட்டு மக்கள் மார்ச்சுரிக்கு போயிட்டாங்க. அப்படிப்பட்ட நம்ம விஜய் அவர்களை இந்த வரலாறு
இது வந்து உண்மையிலே வரலாறு இவர்களை மன்னிக்கவே மன்னிக்காது.
மன்னிக்கவும் கூடாது. வரலாறு ரொம்ப ரொம்ப முக்கியம். மக்கள்கிட்ட கடத்திக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து
ஆனால் இப்போ வந்து அரசியல் அனுபவம், அரசியல் இல்லை அனுபவமே ஐம்பது வருஷம். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மனிதர், நீண்ட நிறைய ஒரு பாரம்பரியம் கொண்ட ஒரு நபர் ஐயா செங்கோட்டையன் அவர்கள் வந்திருக்கிறாங்க.
யார் நம்ம செங்கோட்டையனுக்கே இவ்வளோ பில்டப்பு இவங்க வந்து ஏடா சரி ஏண்ணே என்னண்ணே செங்கோட்டையன் வந்து செங்கோட்டையன் வந்து அது வேண்டாம்ண்ணே. வயசு காலகட்டத்தில் ஒன்றால் அவரை திட்டுற மாதிரி இருக்கும், அவரை கலாய்க்கிற மாதிரி இருக்கும். எங்கள் தாத்தா வயசு அவருக்கு வந்து அதெல்லாம் கொஞ்சம் நான் வந்து வேண்டாம், அவரை கலாய்க்க விரும்பலை. இவ்வளோ பில்டப் செங்கோட்டையனுக்கு தேவையில்லை, அவரே கூச்சி போடுவார். ஏடா காலால் விழுந்து கிடந்துட்டோமே, இவங்க என்னடா இவ்வளோ பில்டப் கொடுத்துட்டு கேட்க நமக்கு அப்படின்னு அவருக்கே தெரியும். இன்னும் நீங்கள் கொடுக்குற பில்டப் ஐம்பது வருஷம் செஞ்சு அது அரசியல் அனுபவம், அனுபவமே ஐம்பது என்ன ஆச்சு வச்சு என்ன செய்ய போறீங்க? என்ன செஞ்சுட்டார் அவர் வந்து?
ஒன்றும் பண்ணலை, அங்கேயும் ஒன்றும் பண்ணலை, இங்கேயும் ஒன்றும் பண்ண மாட்டார். நான் வச்சுக்கோங்க. அது கூட பரவாயில்லைங்க, செங்கோட்டையனுக்கு பில்டப்பு. ரெண்டாவது ஒருத்தருக்கு பில்டப் கொடுப்பான் பாருங்க நம்ம அண்ணன்.
பேச்சால் வந்து எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்திருக்கிறாங்க.
எஸ்,
இந்த ரெண்டு பேரும் வந்ததற்கே சிலருக்கு வந்து தூக்கமே இன்று வரைக்கும் வரல.
குளிர் ஜுரம் வந்துருச்சாமே.
குளிர் ஜுரம் எனக்கு நாஞ்சில் ஐயா பார்த்து ஐயோ ஐயா பேசுறதை கேட்டு நமக்கு குளிர் ஜுரம், நமக்கெல்லாம் நடுங்கி ஐசா உருகி போய் நின்றுட்டாங்க. அது நம்ம ஊர் அடிக்கிற பனிக்கு அப்படியே குற்றாலத்தில் அடிக்கிற பனிக்கு பூ அப்படிதான் இருந்துக்கிட்டு இருக்கோம். ஊட்டியில் இருக்கோமா குற்றாலத்தில் இருக்கிறவனே தெரியாத அளவுக்கு குளிர் சொரத்தில் மயங்கி விழுந்துட்டாங்க எங்கள் நாஞ்சில் ஐயா பேசுறதை பார்த்து.
திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஒன்றா? திராவிட முன்னேற்ற கழகம் தரகு கடை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழர்கள் கோட்டம். திராவிட முன்னேற்ற கழகம் வர்த்தக பண்ணை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வித்தக பாசறை. இது ஒன்று வர்த்தக பண்ணை அல்ல, இது வித்தக பாசறை. இது தரகு கடை அல்ல, இது தமிழர்களின் கோட்டம். இது முத்த காட்சிகளால் நிரம்பிய கூடாரம் அல்ல, இது இரத்த சாட்சிகளால் வியாபிக்கப்பட்ட வாழி.
இந்த ஓட்ட ரெக்கார்டை வச்சுக்கிட்டு இவர் தான் நமக்கு குளிர் ஜுரத்தை கொடுத்துட்டாங்க. ஏனோ சும்மா கிடங்கண்ணா, காமெடி பண்ணாங்கண்ணா. நம்ம எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம அண்ணன் வந்து திருச்சி ஏர்போர்ட்டில் எதுக்கு குடு குடு ஓடினாருன்னு சொல்லி.
தலைவருக்கு ஒரு விஷன் இருக்கு, தலைவருக்கு ஒரு தெளிவு இருக்கு, தலைவர் நெஞ்சில தூய்மை இருக்கு, அவர் கண்கள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷன் இருக்கு.
அவர் கண்ணில் ஒரு விஷன் இருக்குது. அந்த விஷனும் அந்த பார்வையும் அந்த தொலைநோக்கும் அந்த வெறியும் தான் நம்ம அண்ணனை குடு குடு குடுன்னு ஓட வச்சிருக்கு. என்ன விஷன் தெரியுமா? நாலு நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறது, நாற்பது நாளைக்கு பதுங்கி போடுறது. இது அண்ணனுடைய பெரிய விஷனு. அந்த விஷனை நம்ம புரிஞ்சுக்கிடாமல் இருந்துக்கோங்க. இத்தனை நாளாக நமக்கு விவரமே தெரியலை. இப்போ தான் அண்ணனுடைய விஷனே புரிஞ்சிருக்கு. அண்ணனோட விஷயம் என்ன தெரியுங்களா? ஏதாவது பிரச்சனை, அதாவது மக்கள் பிரச்சனைக்கு நீங்கள் போகாதீங்க. இப்போ தூய்மை பணியாளர் பிரச்சனை, செவிலியர்கள் பிரச்சனை, ஆசிரியர்கள் பிரச்சனை, அதுக்குள்ளே நீங்கள் போகாதீங்க. அண்ணனை பார்க்க வந்து பிரச்சனையாகி, இல்லை அண்ணன் கட்சியில் ஏதாவது பிரச்சனையாகி, அப்போ அண்ணனுடைய விஷயம் என்ன தெரியுங்களா? முதல் ஆளாக இந்த இருக்கலாம். இல்லை ஒரு நிமிஷம், இந்த ரோலிங் சேர் தானே, அந்த மாதிரி அழகாக சுற்றிடுவோமே, கிட்டு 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 கிட்டு. இந்தா இந்த முதுகு நீங்கள் அப்போ அண்ணனை பார்க்கவே முடியாது. இந்த முதுகு தான் நீங்கள் பார்க்க முடியும். தளபதி என்னோட அண்ணன் திருப்பியே பார்க்க மாட்டார், இப்படி போயிட்டே இருப்பார், முதுகை காமிச்சுன்னே இருப்பார்.
அது அண்ணனோட முதல் விஷன். நாலு நாளைக்கு அப்புறம் அண்ணன் ஒரு வீடியோ போடுவார், அது ரெண்டாவது விஷன். நாற்பது நாளைக்கு அப்புறம் அண்ணன் வெளியில் வருவார், அதுதான் மூணாவது விஷன். நாற்பது நாளைக்கு வந்ததுக்கு பிறகும் இந்த முதுகை காமிச்சார்ல, அதுக்கு விளக்கமே கொடுக்க மாட்டார், நடந்ததே தெரியாது. சூடா சுண்டலு
விஜய் இந்த தம்பி ஃபுல்லாக மெண்டலு.
அப்படி அண்ணன் ஓடி போய்க்கினே இருப்பார். இதுதான் அண்ணனோட விஷன்.
கழகம் ஏற்படுத்தியிருக்கு.
அதுதான் உண்மை, அதுதான் அழகா சொன்னீங்க.
நன்றி நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. எப்படி எங்கள் அண்ணன் விஜய் நான் புரிஞ்சு வச்சுருக்கேன் பார்த்துக்கிட்டிங்களா? ஒவ்வொரு தவைக்கா தொண்டனும் கூட தெரியாதுங்க. எங்கள் அண்ணன் விஜய், எங்கள் அண்ணன், என் அண்ணன், என் உயிர் அண்ணன், அவரை பற்றி எனக்கு மட்டும்தான் தெரியும். அவர் எப்படி ஓடுவார், எங்கே ஓடுவார் யாருக்கும் தெரியாது. ஆனால் ஓட வேண்டிய நேரத்தில் கரெக்டாக ஓடிடுவாருங்க. என் அண்ணங்க அவர். ஈரோடில் கூட்டம் வந்து போட்ட உடனே டவர் மேலே ஒருத்தன் ஏறிட்டான். எது மேலே? டவர் மேலே ஏறிட்டான். அப்போ நம்ம அண்ணன் சொன்னார்,
கீழே இறங்குப்பா, நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.
அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்ன
வழிகாட்டி நெறிமுறைகள் தலைமை க கழகம் வெளியிடக்கூடிய வழிகாட்டி நெறிமுறைகளை பின்பற்றி தான் ஒவ்வொரு முறையும் நம்ம தொண்டர்களும் வராங்க. இப்பவும் அது மாதிரி வரணும்.
வழிகாட்டியிருக்காங்க. அணில் எப்படி மேலே ஏறணும், எது மேலே ஏறணும், எப்படி நிற்கணும்னு சொல்லி அவனுக்கு இவங்க வழிகாட்டியிருக்காங்க. அதுபடி தான் தொன்னை ஏறி வந்திருக்கிறான். நம்ம எள்ளி குடிச்சு ஒருத்தன் திருடி குடிச்சான் தெரியுங்களா? அது வந்து அண்ணனோட வழிகாட்டி நெறிமுறை. நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க, அதெல்லாம் வழிகாட்டி நெறிமுறை. அப்புறம் இந்த பாத்ரூம்குள்ளே பெண்கள் டாய்லெட்டுக்குள்ளே ஆம்பளைக்கு போனாங்களா, அது என்ன நினச்சிங்க? வழிகாட்டி நெறிமுறை. ஒவ்வொரு முறையும் வழிகாட்டி நெறிமுறை கொடுத்துருக்குறாங்க. அதை ஃபாலோ பண்ணி தொண்டை போகிறான். அவங்க மேலே தப்பு கிடையாதுல,
அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறோம்.
நெறிமுறை அப்படி இருக்குல்ல. பெண்கள் பாத்ரூம்குள்ளே போகணும், மரத்து மேலே ஏறி நிற்கணும், அடுத்த கடையில் மேலே நின்று ஃப்ளெக்ஸை பிடிச்சி உடைக்கணும், அவன் கடையை நாசமாக ஆக்கணும், கூட்டத்து யார் வந்தாங்கன்னா நெரிச்சு அவங்கள என்ன தொந்தரவு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தொந்தரவு பண்ணணும், டவர் மேலே மேலே ஏறி நிற்கணும், சட்டையை கழட்டி போட்டு ஆடணும். புருஷன் முக்கியம் இல்லை, எங்கள் அண்ணன் தான் முக்கியம், விஜய் அண்ணன் தான் முக்கியம் அப்படின்னு நீங்கள் பேசணும். இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் ரூட்டிலிருந்து வர்றதுனால இந்த ரூட்டை பிடிச்சிக்கிட்டு நம்ம தற்கொலைங்களாக சுற்றி நடக்கிறாங்க.
அவங்க தற்கொலை.
வழிகாட்டு நெறிமுறைகள் ஈரோடே நமக்கு இவ்வளவு இதாக இருக்க, ஈரோடை தாண்டி இன்னும் அடுத்தடுத்த ஊர்களுக்கு நீங்கள் சீக்கிரம் வரணும். அப்போ சீக்கிரம் வரும்போது இதை விட நமக்கு இது இது கொஞ்சம் இந்த ஃபோர்ஸ் பத்த மாட்டேங்கிறேன். என்ன பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் அணில்கள் கொஞ்சம் தெளிவாயிட்டு வராங்க. இன்னும் கொஞ்சம் ஆறு அறிவில் கொஞ்சம் அஞ்சு புள்ளி ஒன்று யூஸ் பண்ணுறாங்கண்ணே, அது தப்புண்ணே. வீரியமாக வரணும், நாலுக்கு வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்ண்ணே?
அடுத்து இன்னும் வீரியமாக, இன்னும் சீராக, இன்னும் வேகமாக செயல்படுவதற்கான பல்வேறு முத்தாய்ப்பான விஷயங்களை வந்து விதைத்து விதைத்திருக்கிறோம்.
விதைங்கண்ணே விதைங்கண்ணே, நிறைய விதைங்கண்ணே. அப்புறம் தானே தம்பி மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நிறைய கண்டென்ட் கிடைக்கும்ண்ணே. பாருங்கள், அஞ்சு அறிவு யூஸ் பண்ணும்போதே நமக்கு இவ்வளோ கண்டென்ட் கிடைக்கும். இன்னும் அஞ்சுக்கு கீழெலாம் போனீங்க four point nine, four point eight, four point செவன்லாம் போனீங்கன்னா நல்லாயிருக்கும். அதெல்லாம் அதை கொஞ்சம் விதைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்து நம்ம ஒரு பதிவில் நல்ல ஒரு தவெக தொண்டர்களுடைய மலுமட்டித்தனத்தை பார்ப்போம். தோழர்களே,
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.